எல்லோருக்கும் வணக்கம். மாடி தோட்டத்தில் சப்போட்டா செடியை எப்படி வளர்க்குறதுன்னு இந்த பதிவில் பார்க்கலாங்க. மாடி தோட்டம், தரை தோட்டம், எந்த வகையான தோட்டத்திலும் நீங்கள் இந்த சப்போட்டா செடியை ரொம்ப ஈஸியாக வளர்க்கலாம். இதுக்கு தண்ணியே ரொம்ப தேவைப்படாதுங்க. நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் தண்ணி கொடுத்தாலே போதும். ஏன்னா இது வறட்சியை தாங்கி வரக்கூடிய ஒரு செடிங்க. சப்போட்டா செடியில் நம்ம இலையை உடைச்சாலோ இல்லை இந்த பழங்களை பறித்தாலோ பார்த்திங்கன்னா நமக்கு லேசான பால் வந்து வடியும். இந்த மாதிரி பால் வடிய வடியக்கூடிய செடிகள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வறட்சியை தாங்கி வரக்கூடிய செடி தாங்க. நீங்கள் மாடி தோட்டம் இல்லைன்னா வீட்டு தோட்டத்தில் நீங்கள் இந்த சப்போட்டா செடியை வளர்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் விதைகள் மூலமாக வளர்ப்பதை விட ஒட்டு ரகமாக இல்லைன்னா ஏர் லேயரிங் பண்ண செடியாக நீங்கள் வாங்கி வளர்த்திங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு அறுவடை வந்துடுங்க. நான் என் மாடி தோட்டத்தில் இந்த காளப்பாடி சப்போட்டாவை தான் வளர்த்துட்டு வரேன். இது பார்த்திங்கன்னா ஒரு ஒட்டு ரக செடி தான். ஒரு ரெண்டரை வருஷம் ஆச்சு என் மாடி தோட்டத்தில் நான் நடவு பண்ணி. இதுக்கு மண் கலவைன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சாதாரண ஒரு தோட்டத்தை மண்ணே எடுத்துக்கோங்க. கோகோ பீட்லாம் நீங்கள் இதில் சேர்க்கணுன்ற அவசியமே கிடையாதுங்க. உயிர் உரங்கள் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. சப்போட்டா செடியை நடவு பண்ணும்போது எந்த ஒரு உயிர் உரங்களும் உங்ககிட்ட இல்லைனாலும் பரவாயில்ல, சாதாரண நீங்கள் மண்ணிலே இதை நடவு பண்ணிவிடுங்க. இந்த செடி வந்து பூவும் பிஞ்சும் வைக்கும் போது நம்ம உரங்கள் வச்சா போதுங்க. அந்த உரங்களும் பார்த்திங்கன்னா நீங்கள் வீட்டு கழிவுகளை மக்க வச்சு கொடுக்கலாம். காய்கறிகள் நம்ம அரிசி பருப்பு கழுவுன தண்ணியெல்லாம் நல்லா புளிக்க வச்சு அதை கொண்டு வந்து கூட நீங்கள் இந்த செடிகளுக்கு கொடுக்கலாங்க. நீங்கள் பூவும் பிஞ்சும் வைக்கும் போது என்னென்ன உரங்கள் கொடுக்கணுன்னு நான் சொல்கிறேன். இது பார்த்திங்கன்னா எனக்கு இப்போ எவ்வளோ காய் வச்சுருக்கு பாருங்கள். ரெண்டரை வருஷத்து செடி தான் இது. நிறைய காயும் பூவும் பிஞ்சும் வச்சுருக்கு. நம்ம இந்த மாதிரி நிறைய காயும் பூவும் பிஞ்சும் வச்சிச்சின்னா நம்ம இது எல்லாத்தையுமே நம்ம மாடி தோட்டத்தில் வளர விடக்கூடாதுங்க. இந்த செடிக்கு இந்த சின்ன செடிக்கு எத்தனை காய்கள் விடணுமோ அதுதான் நம்ம விடணும். இப்போ எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு நாலு அடி ஹைட்டுக்கு தான் இந்த செடி நல்லா வளர்ந்துருக்கு. அதுக்கு மேலே நான் இதை வளர விடலை. இதில் இந்த செடிக்கு ஒரு இருபது காய்கள் மட்டும் நம்ம விட்டாலே போதுங்க. இப்போ இதுக்கு என்ன உரங்கள் கொடுக்கறதுன்னு பார்க்கலாம். நான் பார்த்தீங்கன்னா செடி ஒரு ரெண்டரை வருஷத்து செடி எனக்கு இப்போ நல்லா பூக்கள் வச்சுருக்கு, பிஞ்சும் இறங்கியிருக்கு. இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நான் வந்து வேப்பம் புண்ணாக்கு கொடுக்குறேன். வேப்பம் புண்ணாக்கு ஏன் கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா இந்த செடிக்கு எந்த ஒரு பூச்சி தாக்குதலும் வராமல் காயும் நமக்கு நல்லா பிஞ்சுகள் வைக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடல் பாசி உரம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்தா போதுங்க. கடல் பாசி உரங்கள் கொடுக்கும்போது இல துளிர்கள் நமக்கு நிறையா வரும், பிஞ்சுகளும் நிறையா நிற்கும். அந்த பிஞ்சுகள் உதிர்வதும் நமக்கு கம்மியாயிடுங்க. கடல் பாசியும் இல்லை வேப்பம் புண்ணாக்கும் இல்லைன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கடலை புண்ணாக்கு கொடுங்க. அதுவும் இல்லைன்னா வேறு ஒன்றுமே வேண்டாங்க. நீங்கள் வீட்டு கழிவுகளை காய்கறி வேஸ்ட்டை மக்க வச்சு கொடுத்தாலே போதும்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது பச்சை பட்டாணி வாங்கிட்டு வந்து அதை தோல் உரித்து அந்த தோலை கொண்டு வந்து மேலே போட்டிருக்கேன். சோளம் நீங்கள் வாங்கினீங்கன்னா அந்த சோளத்தோட தோலை கொண்டு வந்து கூட நீங்கள் இதை மேலே ஒரு மூடாக்கு மாதிரி போட்டு விடலாம். ஏன்னா வெயில் காலத்தில் இந்த மாதிரி போட்டு விடும்போது நம்ம மாடி தோட்டத்தில் செடிகளும் நல்லா வளர்ந்து நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராதுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த செடியில் நிறைய பூக்களும் பிஞ்சுகளும் இறங்கியிருக்கு. பூ வைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பிஞ்சுகள் இறங்கும். அந்த பிஞ்சு பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாதம் ஆகிடுங்க நமக்கு நல்லா பெருசாக. ஒரு பழம் நல்லா பழுக்க பழுத்து நம்ம அறுவடை எடுக்கிறதுக்கு கரெக்டாக ஒரு மூணு மாதம் ஆகிடும். அந்த பழம் நல்லா மேலே சொரசொரப்பு இல்லாமல் நல்லா ஷைனிங்காக மாறணுங்க. ஷைனிங்காக மாறின பிறகு நம்ம இதை அறுவடை பண்ணி எடுக்கலாம். பழங்கள் நிறைய வச்சுதுன்னா நீங்கள் செடிகளை ரொம்ப மேலே ஹைட்டை வளர விடாதீங்க. இப்போ பாருங்கள், இதில் ஒரு பிஞ்சு விட்டுருக்கு. அதுக்கப்புறம் நான் பக்க கிளைகள் நிறைய வந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய பக்க கிளைகள் வந்தால் அந்த பிஞ்சு சீக்கிரமாக நமக்கு பெருசாகாது. அதனால் பக்கத்தில் இருக்க கிளைகள்லாம் நீங்கள் கவாத்து பண்ணி எடுத்துருங்க. இந்த மாதிரி உடச்சி உடச்சி எடுத்தால் தான் அந்த பிஞ்சு நமக்கு சீக்கிரமாக நமக்கு பெருத்து வரும். ஏன்னா நம்ம மாடி தோட்டத்தில் வச்சுருக்கனால செடிகளை ரொம்ப உயரமாக வளர விடக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப புதர் மாதிரியும் நம்ம வளர விடக்கூடாது. அந்த தொட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம செடிகளை வளர விடணுங்க. நான் உடச்சி அந்த இலையும் அப்படியே நான் தொட்டிலையும் போட்டுட்டேன். ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு அதை மக்கி அதுவும் செடிக்கு ஒரு நல்ல உரமாக மாறிடும். இந்த சப்போட்டா நல்லா பழுத்துருச்சுங்க. நமக்கு தொட்டோனே வந்துடுது. இந்த மாதிரி நம்ம அறுவடை பண்ணி எடுக்கும்போது அதோடய டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். மேலே சொர சொரன்னு இருந்துச்சுன்னா நீங்கள் அறுவடை பண்ணாதீங்க. அந்த சொர சொரப்பு போய் நல்லா ஷைனிங்காக மாறணும். அப்படி மாறும்போது நீங்கள் எல்லா பழங்களையும் நீங்கள் அறுவடை பண்ணி எடுக்கலாம். எனக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு அஞ்சாறு பழம் எனக்கு அறுவடைக்கு இருந்ததுங்க. தொடர்ச்சியாக நமக்கு காய்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். சப்போட்டாவை பொறுத்த வரைக்கும் சீசன்லாம் கிடையாதுங்க. நமக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளும் நமக்கு செடிகளில் காய்கள் இருந்துக்கிட்டே இருக்குங்க. பறிக்கும் போதே பார்த்திங்கன்னா பழுத்த பழங்களை நாங்கள் சாப்பிட்டுட்டோம். இது லேசாக பால் வடியுது. இதை ஒரு ரெண்டு நாள் வச்சுருந்து நம்ம இதை சாப்பிட்லாம். ரெண்டு நாளில் நமக்கு நல்லா பழுத்து வந்துடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டாவில் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இயற்கையை நேசிப்போம். நன்றி.